உலகத்தின் அருட்கொடை உம்மி நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்டு களித்த உணவு பற்றிய சிறியதொரு பார்வை. இவர்கள் ஆட்சி தலைவராகவும் ஆன்மீக தலைவராகவும் உயர்ந்திருந்த காலத்தில் அன்றைய இன்றைய மாமன்னர்கள் உண்டு களித்த உணவை கண்களால் கூட கண்டதே இல்லை. ஏன் சராசரி மனிதன் உண்ணும் உணவை கூட அவர்கள் உண்ணவில்லை. எங்களது வீடுகளில் 3 நாட்களுக்கு மேலாக அடுப்பு எரியாது. பேரிச்சம் பழமும் தண்ணீருந்தான் எங்கள் உணவு. சிலவேளை பக்கத்து வீட்டு தோழர்கள் கறந்த பாலை தருவார்கள், அதுதான் எங்கள் உணவு. தோல் நீக்கப்படாத கோதுமையை திருகையில் அரைத்து அதனை வாயால் ஊதி எஞ்சியதை தண்ணீரில் குழைத்து சாப்பிடுவோம் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். மிருதுவான ரொட்டியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டதே இல்லை. எண்ணெயில் பொரிக்கப்பட்ட ஆட்டு இறைச்சியை கூட அவர்கள் பார்த்ததில்லை. அவர்கள் பசியுடன் இருந்ததை அறிந்து வாசனை இல்லாத கொழுப்பும் ரொட்டியும் கொடுத்தோம். ஒரு சந்தர்ப்பத்திலும் நபிகளாரின் வீட்டில் ஒரு மரைக்கால் கோதுமையோ அல்லது வேறு தானியமோ இருந்ததில்லை. ஒருமுறை நபியவர்கள் வயிறு ஒட்டிய நிலையில் பள்ளிவாயலில் படுத்திருந்ததை நான் பார்த்தேன் என்று அனஸ் ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு தடவை அபூபக்கர் ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்கள் ஆகியோரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியிலே காண்கிறார்கள். இந்த நேரத்தில் உம்மை வெளியே வரவழைத்தது எது என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிக்கின்றார்கள். பசியின் கொடுமை தாங்க முடியவில்லை யா ரசூலல்லாஹ் என்று அவர்கள் பதில் உரைக்கின்றார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த நிலையில்தான் நானும் வெளியே வந்தேன் என்று கூறுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலிமை மிக்க ஆட்சி தலைவராக இருந்தார்கள். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா வசதிகளையும் அனுபவிக்கும் வாய்ப்பு அவர்களுக்கு இருந்தது. அவர்கள் அனுபவித்தால் யாரும் எதிர்கேள்வி கூட கேட்க மாட்டார்கள் என்ற நிலையும் இருந்தது. அவர்கள் உருவாக்கிய அரசாங்க கருவூலத்தில் ஒருவேளை பணம் இருந்திருக்காது என்று யாரும் நினைத்து விடவும் முடியாது. அவர்கள் உருவாக்கிய அரசாங்கம் தன்னிறைவு பெற்றிருந்தது போல உலகில் இன்று வரை எந்த அரசாங்கமும் தன்னிறைவு பெற்றதில்லை. அப்படியிருந்தும் தோல் நீக்கப்படாத கோதுமை ரொட்டியை சாப்பிட்டு அந்த மாமன்னரால் எப்படி வாழ்க்கை நடாத்த முடிந்தது? குழம்பு கூட இல்லாமல் கொழுப்பில் தொட்டு அதையும் ருசித்து சாப்பிடுவது எப்படி அவர்களுக்கு சாத்தியமானது? காய்ந்த ரொட்டியும் கொழுப்பும் கூட இல்லாமல் வெறும் பேரிச்சம்பழத்தை மட்டும் சாப்பிட்டு கொண்டு தண்ணீரை மட்டும் குடித்துக்கொண்டு பல மாதங்களை அவர்களால் கழிக்க முடிந்தது எப்படி?
அந்த உணவை கூட தினமும் சாப்பிட முடியாத நிலையை எப்படி அவர்களால் சகித்து கொள்ள முடிந்தது? ஒரு நாள் தயாரிக்கப்பட்ட பழைய குழம்பை 15 நாட்களுக்கு பிறகு பயன்படுத்துவதற்கு நிகரான வறுமையான வாழ்க்கையை உலக வரலாற்றில் நம்மால் காண முடியுமா? முதலாளியின் பசியைக் கண்டு அவரிடம் வேலை பார்ப்பவர் பரிதாபப்பட்டு தனது வீட்டிலிருந்து உணவு கொண்டு வந்து கொடுக்கும் நிலையை உலகில் எந்த மன்னரேனும் எந்த முதலாளியேனும் சந்தித்திருக்க முடியுமா? காய்ந்த ரொட்டியையும் தொட்டுக்கொள்ள வாசனை இல்லாத உருக்கிய கொழுப்பையும் தமது வேலைக்காரர் வீட்டிலிருந்து வாங்கி பசியை நீக்கிய தலைவரை கற்பனை கதையில் கூட கண்டிருக்க முடியுமா? பசிக்கலப்பை அவர்களின் முகத்தில் கண்டு சாதாரண குடிமகன் ஒருவர் விருந்துக்கு அழைக்கும் அளவுக்கு அவர்களின் வாழ்க்கை எளிமையாக இருந்துள்ளது எப்படி? இந்த சான்றுகளை ஒரு முறைக்கு பலமுறை படித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பதவியை பயன்படுத்தி பொருள் திரட்டவில்லை, செல்வத்தை குவிக்கவில்லை என்பது விளங்குகின்றது. இது மாத்திரமா? மேலே போர்த்தி கொள்ளும் ஒரு போர்வை, கீழே அணிந்து கொள்ளும் ஒரு முரட்டு வேட்டி, இவைதான் இவர்களது ஆடை. இவ்விரு ஆடைகளை அணிந்த நிலையில்தான் எம் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகை விட்டு பிரிந்தார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். இந்த உலகத்திற்கு அருளாக வந்த அருட்கொடை இவ்வாறு தான் வாழ்ந்து காட்டி சென்றார்கள். இதுபோன்று எந்த மன்னரால், எந்த ஜனாதிபதியால் அல்லது இப்போதுள்ள எந்த செல்வந்தரால் இவ்வாறு வாழ முடியும்? வாழ்ந்தால் அவன்தான் மனிதன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.